நிலக்கோட்டை தாலுகா நடுப்பட்டியிலே சாதிய வெறியாட்டத்தால் ஆண்டான் என்பவரை சாதி வெறி கும்பல் கைது செய்திருக்கிறது.
C C
கடந்த ஏழாம் தேதி இரவு அதை கண்டிக்கின்ற வகையிலே தமிழக அரசுக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டம் துவங்கிறது.
C C C.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆண்டான் படுகொலை செய்த, ஆண்டானை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, ஆண்டானை படுகொலை செய்த, ஆண்டானை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறைப்படுத்து, சிறைப்படுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, சிறைப்படுத்து, சிறைப்படுத்து. ஆண்டானை படுகொலை செய்த சாதி வெறி கும்பலை, சாதி வெறி கும்பலை கைது செய், கைது செய். தமிழக அரசே காவல்துறையே, தமிழக அரசே காவல்துறையே, கைது செய், கைது செய். நிலக்கோட்டை நடுப்பட்டியிலே, நிலக்கோட்டை நடுப்பட்டியிலே சாதி வெறியாட்டம், சாதி ஆட்டம் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசே, தமிழக அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதிய வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. அறிவிப்பு செய், அறிவிப்பு செய். திண்டுக்கல் மாவட்டத்தை திண்டுக்கல் மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக வன்கொடுமை மாவட்டமாக அறிவித்திடு, அறிவித்திடு. தமிழக அரசு அறிவித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு. படுகொலையான ஆண்டாள் குடும்பத்திற்கு, படுகொலையான ஆண்டாள் குடும்பத்திற்கு, படுகொலையான ஆண்டாள் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு வழங்கிடு, வழங்கிடு. படுகொலையான ஆண்டாள் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்கிடு. சாதி வெறி கும்பலால், சாதி வெறி கும்பலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இழப்பீடு வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. சாதி வெறி ஆட்டம் நடக்கும், சாதி வெறி கொடுமைகள் நடக்கும். கிராமங்களை கிராமங்களை.